சென்னையில் ரொம்ப பிரபலமான ஒரு கல்லூரி. அங்கே தான் சுதாகரனும் மனோகரனும் BSc final year படிச்சுட்டு இருந்தாங்க. டேய் சுதா, எனக்கு என்னமோ நீ பண்ணுறது தப்புன்னு தோணுதுடா. அந்த பொண்ணு ரொம்ப ஏழை விட்டு பொண்ணு மாதிரி இருக்கு. நீ அந்த பொண்ணை சும்மா கலாட்டா பண்ணுறது நல்லா இல்லடா. அது நாளைக்கு பெரிய பிரச்சனையாயிடும், சொன்னா கேளு என்று தன் தம்பியை எச்சரிச்சான் மனோகரன். டேய் நீ வேற கம்முன்னுடா. எனக்கு ரொம்ப நாளாக அந்த பொண்ணு மேலே ஒரு ஆசை. அவளை எப்படியாவது லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன், அவ்வளவுதான். மற்றபடி நீ நினைக்கிற மாதிரி கிண்டல் கலாட்டா பண்ணிட்டு அப்படியே விட்டுட்டு போற ஆள் நான் இல்லடா என்றான் சுதாகரன். என்னமோடா, எனக்கு என்னமோ நீ விபரீதமான விளையாட்டை விளையாடிட்டு இருக்கேன்னு தோணுது. பிரச்சனையில போய் சிக்கிக்காத என்று எச்சரிச்சான் மனோகரன். அவன் தோல்ல கையை போட்டபடி, அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுடா, நான் பார்த்துக்கிறேன். சும்மா அவளை சீண்டிட்டு இருக்கேன் அவ்வளோதான். மற்றபடி எனக்கு மனைவின்னு ஒருத்தி இருந்தா அது அந்த ஜன்னை மட்டும்தான் என்று மனமாற சொன்னான் சுதாகரன். அப்படி சொல்லிட்டு வகுப்பறைக்குள்ள ரெண்டு பேரும் நுழைய அங்க ஜனனி தன்னோட புத்தகத்தை வச்சுக்கிட்டு அந்த புத்தகம் மட்டுமே உலகம்னு நினைச்சு படிச்சுட்டு இருந்தா. மற்ற அனைவரும் அங்கங்க கலாட்டா கிண்டல் பண்ணிட்டு பேசிட்டு இருக்க இவ மட்டும் எதுலையுமே கலந்துக்காம தனியா இருந்தா. அதை பார்த்தபடி உள்ள வந்தான் சுதாகரன். 6 மாசத்துக்கு முன்னாடி தான் ஜனனி தங்களோட கல்லூரியில வந்து ஃபைனல் இயர் படிச்சிருந்தா. மற்ற 2 ஆண்டுகளுமே அவ கோயம்புத்தூர் காலேஜில் படிச்சதா தெரிஞ்சுக்கிட்டான் சுதாகர். ரொம்ப அமைதியா இருப்பா, யார்கிட்டையும் எதுவும் பேச மாட்டா. ஜனனியோட இந்த ஒதுங்கலே அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவளை சீண்டி பார்க்கணும் போல அடிக்கடி தோணுச்சு சுதாகரனுக்கு. அவங்க உள்ள வர்றதை பார்த்தா ஜனனி. சுதாகரனும் மனோகரனும் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கிறனால ஜனனிக்கு எப்பவுமே அவங்கள பார்த்தா ஒருவித பயமும் சொல்ல முடியாத ஒரு உணர்வும் வரும். ஆனா அதை வெளிக்காட்டிக்க மாட்டா. தானுண்டு தன்னோட வேலை உண்டுன்னு மட்டுமே இருப்பா. அவகிட்ட ஏதோ சுவாரஸ்யமான விஷயம் இருக்கிறது மாதிரி சுதாரங்கனுக்கு எப்பவுமே தோணும். வகுப்பறைக்குள்ள வந்தவன் ஜனனியை தாண்டித்தான் அவனோட இடத்துக்கு போகணும். விசில் அடிச்சபடியே உள்ள வந்தான் சுதாகரன். மனோகரன் அவன் ஏதாவது செய்ய போறான்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தான். கண்டிப்பா இப்போ அந்த ஜனனி கிட்ட ஏதாவது சேட்டை பண்ணுவான் இவன். இவன் எங்க போய் பிரச்சனையை நிறுத்த போறானோ தெரியல என்று நினைச்சபடி பயந்துகிட்டே அவன் கூட வந்தான். உள்ள வந்த சுதாகரன் மேஜையோட கார்னர்ல புத்தகத்தை வச்சு படிச்சுட்டு இருந்த ஜனனியை பார்த்துக்கிட்டே அவகிட்ட வந்தவன் புத்தகத்தை வேணும்னே அவ இடத்துல இருந்து கீழே தள்ளி விட்டான். அதுல பதறி போன ஜனனி நிமிர்ந்து பார்த்தா. சுதாகரன் தான் வாயில பபுள் கம போட்டு மென்னிட்டு பேண்ட் பாக்கெட்ல கையை விட்டபடி ஒற்றை புருவத்தை தூக்கிட்டு என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு நின்று இருந்தான்.
அவன்கிட்ட எதுவுமே பேசாம எழுந்து போய் அந்த புத்தகத்தை எடுக்க அவனை சுத்தி போனான். அப்போ அவனுடைய கையை பிடிச்சு நிறுத்தினவன், ஏமா காலங்காத்தால உனக்கு ஒரு வேலையே கிடையாதா? என்னம்மா கையில புத்தகம் ஏட்டி கிடக்கு? இங்க பாரு எத்தனை பேர் ஜாலியா இருக்காங்கன்னு, அவங்க கூட உட்கார்ந்து கொஞ்ச நேரம் பேசலாம்ல. என்னமோ நீ தான் படிப்புல கிங்கு மாதிரி ஓவரா சீன் போடுற என்றான் சுதாகரன். அவன் பேசுனதுல திரு திருன்னு விழிச்சா ஜனனி. ஆனா எதுவும் அவன்கிட்ட எதிர்த்து பேசல. மௌனமா தலை குனியறத பார்த்து ரசிச்சான் சுதாகரன். மாநிறம்தான், ஆனா முட்டை முட்டை கண்கள். அவனை மிரண்டு பாக்குறதுல கொள்ளை அழகு தெரிஞ்சது அவனுக்கு. அவன்கிட்ட எத்தனையோ பொண்ணுங்க சகஜமா பேசும்போது இவ மட்டும் எதுவுமே பேசாம ஒதுங்கி போறத அதுவே அவ பக்கம் அவன் வர்றதுக்கு காரணமா இருந்தது. இப்பவுமே சுதாகரன் ஜனனி கிட்ட பல வார்த்தைகள் பேசிட்டான். ஆனா அவ எதுவுமே பேசாம மௌனமா தலை குனிஞ்சு நின்னுட்டு இருக்கா. இவளை என்னென்ன சொல்றதுன்னு மனசுல நினைச்சபடி அவ முகத்துக்கு நேரா விரல சொடுக்கு போட்டான். ஹலோ மேடம், உங்ககிட்ட தான் கேக்குறேன், வாயை திறந்து பேசினா வாயில இருக்கிற உங்க முத்து உதிர்ந்து போயிடுமா என்ன? நீங்க பேசி நான் கேட்டதே இல்லை, வாயை திறந்து பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு வகுப்பிற்குள் ஆசிரியர் நுழைய அதை கண்ட சுதாகரன் அவ காது பக்கத்துல குனிஞ்சான். இருடி, மத்தியானம் உனக்கு இருக்கு கச்சேரி, வாயவே திறக்க மாட்டேங்கிறல்ல, இருடி அந்த வாயை பிடிச்சு கடிச்சு வைக்கிறனா இல்லையா பாரு என்று மெல்லமா சொன்னவன் தன்னோட இடத்துக்கு வேகமா போனான். அவன் அப்படி மிரட்டிட்டு போனதை பார்த்து உள்ளுக்குள்ள பயந்து போனா ஜனனி. கழுத்து பக்கம் வேர்வை வழிய அதை தொடச்சு விட்டுக்கிட்டா. மத்தியானம் எல்லாரும் சாப்பிட போக ஜனனி மட்டும் கையில இருந்த டிஃபன் பாக்ஸை எடுத்து வகுப்புல உட்கார்ந்து சாப்பிட ஆரம்பிச்சா. எல்லாரும் போனதுக்கு அப்புறம் சுதாகரன் மனோகரனையும் அனுப்பி வச்சான். டேய், உனக்கு பசிக்கலையா? நீயும் வாடா சாப்பிடலான்னு தம்பியை கூப்பிட்டான் மனோகரன். நீ போடா, எனக்கு ஆல்ரெடி ஜனனி டிஃபன் பேக்ல பேக் பண்ணிட்டு வந்திருப்பா என்று கூறியவனை பார்த்து முறைச்சான் மனோகரன். டேய் வேண்டாம், சொன்னா கேளு, அந்த பொண்ணு ஒரு டிஃபன் தான் கொண்டு வந்திருக்கா போல இருக்கு, அவளோட பிடுங்கி சாப்பிடாத, அதுக்கப்புறம் அந்த பொண்ணு பசியோட இருக்கும், வா நம்ம ரெண்டு பேரும் வெளியே போய் சாப்பிடலாம் என்றான். டேய் நீ சொன்னா கேளு, நீ போ, நான் வரேன் என்று மனோகரனை பிடிவாதமா அனுப்பி வச்சுக்கிட்டு வகுப்புல யாரும் இல்லாததை தெரிஞ்சுக்கிட்டு ஜனனி பக்கத்துல வந்து உட்கார்ந்தான் சுதாகரன். ஆமா, நீ என்ன சாப்பாடு கொண்டு வந்திருக்க, காமி பார்க்கலாம் என்றபடி அவருடைய டிஃபனை பிடிங்கினான். அதுல எலுமிச்சை சாதம் இருந்துச்சு. அதை ஒரு வாய் சாப்பிட்டு பார்த்தவன், ஹேய் சூப்பரா இருக்குடி, யார் செஞ்சா, நீயா என்றபடி மறுபடியும் அடுத்த வாய் எடுத்து வச்சான். அவன் சாப்பிட்றதையே மிரண்டு போய் பார்த்தா ஜனனி.
அவளுக்கு அவனை தடுக்கிற வழி தெரியல. காலையில கூட அவ சாப்பிடாம வந்திருந்தா. இப்பவும் சாப்பிடலனா அவளுக்கு இரவு உணவும் கிடைக்காது. இனி நாளைக்கு தான் அவ சாப்பிட முடியும். இப்போ என்ன பண்றதுன்னு நினைச்சபடி சுதாகரனையே பார்த்துட்டு இருந்தா. கண்கள்ல நீர் தழும்புச்சு. அவன் எதையுமே கண்டுக்கலாம வேக வேகமா அவளோட டிஃபனை காலி பண்ணான். அந்த உணவு முடிஞ்சதும் டிஃபனை அவகிட்ட கொடுத்துட்டு, சாப்பாடு சூப்பரா இருந்துச்சு, நாளைக்கு இதே மாதிரி கொண்டு வரையா என்று கேட்டவன் அவளுடைய பதிலுக்கு எதிர்பார்க்காம எழுந்து போக முயற்சி பண்ணான். அப்போ கோவமா எழுந்து நின்னா ஜனனி, உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே கிடையாதா? இப்படி அடுத்தவங்களுடைய டிஃபன் பாக்ஸை பிடுங்கி அவங்களோடத சாப்பிட்றீங்களே, அவங்க சாப்பிட்டாங்களா இல்லையான்னு கூட தெரியாம இப்படி கேவலமா நடந்துக்கிறீங்களே. இனி எனக்கு எப்ப சாப்பாடு கிடைக்கும் தெரியுமா? நாளைக்கு மத்தியானம் தான் எனக்கு சாப்பிடவே கிடைக்கும். இப்படி மற்றவங்களுடைய நிலைமையை புரிஞ்சுக்காம அடிக்கடி என்கிட்ட வந்து இப்படி சாப்பாட்டை பிடுங்கி சாப்பிட்டு போறீங்களே, உங்களுக்கெல்லாம் வறுமைனா என்னன்னு தெரியுமா? அது சரி, தினமும் ஒரு கார்ல வந்து இறங்குறவங்களுக்கு வறுமையை பத்தி என்ன தெரியும்? உங்களையெல்லாம் மனுஷ இனத்திலேயே சேர்க்க முடியாது என்று அழுதபடி கோபத்தோடு சொன்னவ வகுப்பறையை விட்டு வேகமா வெளியே போனா. அவள் வார்த்தையில சுதாகரனுக்கு உயிரே போச்சு. என்னது, இவ நாளைக்கு தான் சாப்பிடுவாளா? ஐயோ, இது மாதிரி நான் இவளுக்கு அடிக்கடி பண்ணிருக்கேனே, இப்போ என்ன பண்றது, பாவம் என்று நினைச்சவன் வேக வேகமா வகுப்பறையை விட்டு வெளியில போய் கேண்டீன்ல அவளுக்கான உணவை வாங்கிட்டு வந்தான். அவ டேபிள்ல அதை வச்சவன் மனோகரன் கிட்ட சொல்லிட்டு மனசே இல்லாம காலேஜ் ஆஃப் டே லீவ் போட்டுட்டு காலேஜை விட்டு வெளியில போனான் சுதாகரன். வகுப்பறைக்குள்ள வந்த ஜனனி தன்னோட டேபிள் மேல ஒரு உணவு பாக்கெட் இருக்க அது யார் வச்சதுன்னு தெரியாம சுற்றுமுற்றும் பார்த்தா. அங்க யாருமே இல்லை. அதுக்கு கீழே ஒரு துண்டு பேப்பர் இருந்துச்சு. அதுல அழகான ஒரு கையெழுத்து, என்னை மன்னிச்சிடு ஜனனி அப்படின்னு எழுதி அதுல ஹார்ட் சிம்பிள் போட்டு I love you அப்படின்னு எழுதியிருந்தது. அந்த பேப்பரை பார்த்த ஜனனிக்கு கோவத்துல முகமெல்லாம் செவந்து போச்சு. அந்த பேப்பரை துண்டு துண்டா கிழிச்சு கீழே தூர வீசினான். பிறகு சாப்பாட்டு உணவை பிரிச்சு மடமடன்னு அந்த சாப்பாட்டை சாப்பிட ஆரம்பிச்சா ஜனனி. அடுத்த நாள் காலையில ஷூட்டிங்க்கு கார்ல போகும்போது கார்த்திக் வசீகரன் கிட்ட அவன் நேற்று ஆராதனவை பார்த்த விஷயத்த சொல்லி சொன்னான். அதை கேட்ட வசீகரனுக்கு ஆர்வம் அதிகமாச்சு. என்னடா சொல்ற, சின்ன பொண்ணுன்னு சொல்ற, இவ்வளவு அழகா மேக்கப் போடுறாளா என்று நம்பவே முடியாம கேட்டான் வசீகரன். அட ஆமா பாஸ், நானே பார்த்தேன். எவ்வளவு மேக்கப் ஐட்டம் தெரியுமா, அத்தனையும் பூசிதான் அந்த நிரஞ்சனா அவ்வளவு அழகா இருக்க போல இருக்கு என்றான். அதனால் என்னடா, சினிமானா அப்படித்தான் இருக்கும். நம்ம எப்பவுமே முக அழகை பார்க்க கூடாதுடா, மனசு அழகா இருக்கான்னு தான் பார்க்கணும். எனக்கு தெரிஞ்சு நிரஞ்சனா நல்ல பொண்ணுதான், என்கிட்ட ரொம்ப மரியாதையா பேசுறா. மற்ற பொண்ணுங்க மாதிரி மேல வந்தெல்லாம் விழுகிறதில்ல, எப்பவுமே என்னை பார்த்தா ஒதுங்கிதான் நிக்கிறா.
எனக்கு அந்த பண்பு ரொம்ப பிடிச்சிருக்கு என்றான் எங்கோ பார்த்தபடி. எதையோ யோசித்தான் வசீகரன். அதை கேட்ட கார்த்திக்கு மனசு ஏதோ பெராண்டுச்சு. எதுவும் சரியில்லையே அப்படின்னு தோணுச்சு. ஆனா இப்போ நிரஞ்சனா பத்தி தப்பா பேசி வசீகரன் கிட்ட எதுவும் பேச வேண்டான்னு உதட்ட கடிச்சபடி அமைதியா இருந்தான் கார்த்திக். பாஸ், ஷூட்டிங் இன்னும் இந்த ஊர்ல எவ்வளவு நாள் நடக்குது என்று பேச்ச மாட்டினான். டேய், இன்னும் ஒரு வாரம் தான் இந்த ஊர்ல ஷூட்டிங் இருக்கு. அடுத்த வாரம் ஊட்டிக்கு கிளம்பணும், கிளைமாக்ஸ். நீ வராத, உனக்கு அந்த குளிர் ஒத்துக்காது, தேவையில்லாத வீசிங் ப்ராப்ளம் தான் வரும். ஊட்டியில் ஒரு வாரம் நான் தங்க வேண்டியிருக்கும். அந்த கிளைமாக்ஸ் சீன் முடிச்சுட்டு மறுபடியும் இங்கே தான் ஷூட்டிங். நானே கிளம்பி வந்துடுவேன். நீ டிரைவரை என் கூட அனுப்பு போதும் என்றான் வசீகரன். கார்த்திக்கு எப்பவுமே வசீகரனிடம் பிடித்த விஷயம் இது. அவனை பத்தி மட்டும் யோசிக்காம தன்னை பத்தியும் எப்பவுமே யோசிப்பான் வசீகரன். சரிதான் பாஸ், இன்னைக்கு உங்களுக்கு மேக்கப் போடுறதுக்கு அந்த பொண்ணை கூப்பிடலாமா என்றான் ஆர்வத்தோட. ஏதோ ஒரு கவனத்தோட அதை கேட்ட வசீகரன், யாரையோ ஏற்பாடு பண்ணுடா, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஒழுங்கா மேக்கப் போட்டா சரிதான் என்று சுவாரஸ்யமே இல்லாம சொன்னபடி லேப்டாப்பை தட்டிட்டு இருந்தான். ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்ததும் நிரஞ்சனா கிட்ட கார்த்திக் கேட்டான், மேடம், எங்க பாஸுக்கு உங்க மேக்கப் ஆளை கொஞ்சம் அனுப்ப முடியுமா? இந்த சீனு ஹீரோ பொண்ணு வேஷம் போடுறதா இருக்கு. எங்க கிட்ட இருக்கிற மேக்கப் ஆளு பொண்ணு வேஷம் போடுவார் தான், ஆனா அதை விட ஒரு பொண்ணை போட்டா இன்னும் நல்லா இருக்கும் இல்லையா? கொஞ்சம் எங்களுக்காக இந்த உதவி பண்றீங்களா என்று கேட்டான். அதை கேட்ட நிரஞ்சனாவும் அர்ச்சனாவும் திடுக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து விழிச்சாங்க. பக்கத்துல ஏதோ ஒரு புத்தகத்தை வச்சுட்டு திருப்பி பார்த்துட்டு இருந்தான் வசீகரன். அவனுக்கு கார்த்திக் கேட்டது நல்லாவே காதுல விழுந்துச்சு. அவனுக்கு யார் மேக்கப் போட்டாலும் பிரச்சனை இல்லை, மேக்கப் தெளிவா இருந்தா அதுவே போதும் என்று நினைச்சபடி புத்தகத்தை படிச்சுட்டு இருந்தான். நிரஞ்சனா வசீகரனை ஓரக்கண்ணால பார்த்தா. இப்போ முடியாதுன்னு சொன்னா வீணா இவனை பகச்சிக்கொள்ள நேருமோ அப்படின்னு தயங்கினா. பக்கத்துல இருந்த அர்ச்சனாவோ, இல்ல தம்பி, அது அது வந்து அந்த பொண்ணு ரொம்ப கூச்ச சுபாவம் உடையது, ஆம்பளைக்கெல்லாம் மேக்கப் போடுறதெல்லாம் அந்த பொண்ணுக்கு வராது என்று இழுத்தாள். அதை கேட்ட கார்த்திக், என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க? அதுவும் ஃபேமஸான ஹீரோ இவருக்கு மேக்கப் போடுறதுக்கு அந்த பொண்ணுக்கு கசக்குதா என்ன? சரி விடுங்க, வாங்க நம்மளே அந்த பொண்ணுகிட்ட போய் நேர்ல கேட்போம். அந்த பொண்ணு வேண்டாம்னு சொல்லிட்டா நானும் வேண்டாம்னு சொல்லிட்டு வந்துடுறேன். நாங்க வேற மேக்கப்பால பாத்துக்கிறோம், சரிதானா, வாங்க என்றபடி அர்ச்சனாவுக்கு பதிலுக்கு காத்திராம அந்த மேக்கப் ரூமை நோக்கி வேகமா நடந்தான் கார்த்திக். அவன் வேகத்தை பார்த்த நிரஞ்சனாவும் அர்ச்சனாவும் பயந்து போனாங்க.
விட்டா அவனே உள்ள போய் ஆராதனாவோட கையை பிடிச்சி இழுத்து வந்துடுவான் போல இருக்கு. பதறி போய் ரெண்டு பேரும் கார்த்திக் பின்னாடி ஓடினாங்க. அதை கண்ட வசீகரனுக்கு சிரிப்பு வந்தாலும் வந்த சிரிப்பை வாய்க்குள்ளேயே அடக்கிட்டான். இவன் எப்படியும் அந்த பொண்ணை அழைச்சிட்டு வராம விடமாட்டான் என்று நினைச்சபடி புத்தகத்தை அங்கேயே போட்டுட்டு அவனுடைய மேக்கப் அறைக்குள்ள போய் ஓய்வெடுத்தான். அப்போ அர்ச்சனா நிரஞ்சனா கிட்ட, நான் ஒன்று சொல்றேன், அதை அப்படியே போய் வசீகரன் கிட்ட சொல்லு என்றாள். என்னம்மா இந்த நேரத்துல போய் என்று கேட்ட நிரஞ்சனா கிட்ட, ஆராதனாவை வசீகரன் பார்த்தாலும் அவனுக்கு கோபம் தான் வரணுமே தவிர அனுதாபமோ பரிதாபமோ வரவே கூடாது என்றவள் கார்த்திக் பின்னாடி வேகமா நடந்துகிட்டே நிரஞ்சனாவோட காதுல கிசு கிசுன்னு சில விஷயங்களை பத்தி சொன்னா. அதை கேட்டு திகஞ்சு போன நிரஞ்சனா அம்மாவை ஆச்சரியமா பார்க்க, ஏய் என்னடி அப்படி பாக்குற, போடி போ, சீக்கிரம் போ என்றார். நானும் கார்த்திக்கும் ஆராதனாவை கூட்டிட்டு அங்க வர்றதுக்குள்ள நீ போய் வசீகரன் கிட்ட நான் சொன்னதெல்லாம் அப்படியே சொல்லிடு. ஆராதனாவை வசீகரன் பார்த்தா கோபமும் வெறுப்பும் தான் வரணும். அந்த அளவுக்கு நீ சொல்லணும். சொன்னது புரிஞ்சுதா? அங்க போய் உன்னோட நடிப்பு திறமையை காட்டு போ என்று தன் மகளை அனுப்பி வச்சா அர்ச்சனா. பிறகு கார்த்திக் பின்னாடி ஓட்டமும் நடையுமா அவனை பின்தொடர்ந்து போனான். நிரஞ்சனா தன்னோட அம்மா சொன்னதபடி வசீகரன் கிட்ட போய் சொன்னான். அதை கேட்டவனுடைய முகம் கோவத்துல ரத்தமா செவந்து போச்சு. அருவருப்போட முகத்தை சுளிச்சான் வசீகரன். சீ, அந்த மேக்கப் போடுற பொண்ணு இவ்வளவு மோசமானவளா என்று நினைச்சவன், வரட்டும், அவளுக்கு சரியான பாடத்தை இன்னைக்கு நான் கற்பிக்கிறேன் என்று மனசுல கருவிக்கிட்டான் வசீகரன். அங்க நிரஞ்சனாவோட மேக்கப் அறைக்குள்ள படார்னு கதவை திறந்துகிட்டு உள்ள போனான் கார்த்திக். ஆராதனா அங்க அவனுடைய கையில அந்த மேகசினை வச்சுக்கிட்டு வசீகரனையே பார்த்துட்டு இருக்கிறத கார்த்திக் ஒரு வினாடிக்கும் குறைவாதான் கவனிச்சான். ஓ, கதை அப்படி போகுதா என்று நினைச்சவன் ஹலோ மேடம் என்றான். கதவை தட்டிட்டு இப்போ அவன் உள்ள வரல கார்த்திக். அதனால அந்த சத்தத்துல பயந்து போய் எழுந்து நின்னான். அப்போ மேகசின் அவ மடியிலிருந்து கீழே விழுந்தது. அதை பார்த்த கார்த்திக் அவனுக்கு பின்னாடி வரும் அர்ச்சனா அதை பார்த்துடக்கூடாதுங்கிறதுக்காக அவசர அவசரமா ஆராதனா கிட்ட வந்து மேகசினை எடுத்து தான் கையில சுருட்டி வச்சுக்கிட்டான். அதை பார்த்த ஆராதனாவுடைய கண்கள்ல நன்றி தெரிஞ்சது. அதை உணர்ந்த கார்த்திக் பார்வையாலேயே அவளை அமைதியா இருக்கும்படி சொன்னான். பிறகு பின்னாடி வந்துட்டு இருந்த அர்ச்சனாவை பார்த்து, மேடம் வாங்க, நானே கேட்டுடுறேன் என்றவன், ஹலோ மேடம், உங்க பேர் என்ன என்று ஆராதனாவை பார்த்து கேட்டான். அவளோ திரும்பி அர்ச்சனாவை பார்த்து முழிச்சா. உடனே அர்ச்சனாவோ அவ பேர் ஆராதனா என்றாள் வெடுக்கென்று. ஓ ஆராதனா, மிஸ் ஆராதனா, எங்க ஹீரோவுக்கு இன்னைக்கு ஒரு பொண்ணு வேஷம் போடணும், மேக்கப் போடுறதுக்கு ஆள் வேணும்.
நீங்க போடுறீங்களா? இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும்தான், அதுக்குண்டான பேமெண்ட் என்னவோ அதை நாங்க கொடுத்துடுறோம் என்றான். அதை கேட்ட ஆராதனாவுக்கு வசீகரனுக்கு மேக்கப் போடுறதா, அவனை இதுவரைக்கும் நேர்ல பார்த்ததே இல்லையே என்ற உணர்வோடு மெதுவா மண்டைய சரி நாட்டினா. அதை பார்த்த அர்ச்சனா அவளை முறைச்சு பார்த்துக்கிட்டே நின்னா. அந்த பார்வை உணர்ந்த ஆராதனா, இல்ல எதுக்கும் இவங்க கிட்ட ஒரு வார்த்தை என்று கேட்டு இழுத்தாள். அட, இவங்க ஓகே சொல்லிட்டாங்க ஆராதனா, உங்க சம்மதத்துக்காக தான் நானே உங்களை தேடி இங்க வந்தேன். சரி சரி வாங்க, டைம் ஆச்சு, ஹீரோவுக்கு மேக்கப் போடலாம் என்ன என்றபடி அவள் கையை பிடிச்சிட்டு வெளியில வந்தான் கார்த்திக். அர்ச்சனாவோ இதுக்கு என்ன பதில் சொல்றது, இதை எப்படி தடுக்கிறதுன்னு தெரியாம நின்னா. இருந்தாலும் தம்பி ஒரே ஒரு நிமிஷம்பா என்றவள் ஆராதனாவுடைய கையை பிடிச்சு அவ பக்கம் இழுத்தா. கார்த்திக் ஒரு கையை பிடிச்சு இழுக்க அர்ச்சனாவும் இன்னொரு கையை பிடிச்சு இழுத்தா. ரெண்டு பேரும் இப்படி இழுக்க அர்ச்சனா ஆராதாவோட காதுல வந்து, இங்க பாருடி, மேக்கப் போட்டோமா வாயை மூடிட்டு சத்தமே இல்லாம வந்தமான்னு இருக்கணும், புரிஞ்சுதா? அதை விட்டுட்டு நிரஞ்சனா பத்தி ஏதாவது பேசின அப்புறம் உன்னை பத்தியும் எதுவும் பேசக்கூடாது, சொன்னது புரிஞ்சுதா என்றாள். அவள் மிரட்சியோடு சரின்னு தலையாட்டினா. சரி போ என்று கார்த்திக்கோட அனுப்பி வச்சா அர்ச்சனா. கார்த்திக் ஆராதனாவோட கைகளை பிடிச்சுக்கிட்டு வசீகரனோட அறைக்குள்ள போனான். வசீகரன் அப்போ கண்ணாடி முன்னாடி உட்கார்ந்தபடி கண்களை இறுக்கமா மூடியிருந்தான். அவனுக்கு 2 நாட்களா சரியா தூக்கமே இல்லாதனால கண்ணெல்லாம் எரிஞ்சு சிவந்திருந்தது. மனசு அதை விட எரிஞ்சது. உள்ள ஆட்கள் ஒரு சத்தம் கேட்க அது கார்த்திக் தான் உணர்ந்தவன் கண்களை திறக்காமலேயே, கார்த்திக் அந்த மேக்கப் போட்டவளை கூட்டிட்டு வந்துட்டியா என்றான். அதை கேட்டவன் கொஞ்சம் அதிர்ந்தே போனான். ஏன்னா யாரையும் மரியாதை இல்லாம வாசிகரன் பேசினதே இல்லை. ஆனா இப்போ இந்த ஆராதனாவை அவ யாருன்னு கூட திரும்பி பார்க்காம, அவ எப்படி இருக்கான்னு கூட பார்க்காம, அவ இவன்னு மரியாதையே இல்லாம பேசினது கேட்டு ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்சான் கார்த்திக். ஆனா அப்போ எதுவுமே வெளிக்காட்டிக்காம, ஆமா பாஸ், இதோ இங்க பக்கத்துல தான் இருக்காங்க, இவங்க பேரு ஆராதனா என்றான். என்னமோ வா வந்து மேக்கப் போட சொல்லு, எனக்கு கண்ணெல்லாம் எரியுது, நான் கொஞ்சம் அப்படியே படுத்துக்கிறேன், ஃபேஸ் மேக்கப் மட்டும் பண்ணிட்டு அவளை போக சொல்லு, மற்றதை நம்மளே பார்த்துக்கலாம் என்றான். சரிதான் பாஸ் என்றவன் வசீகரன் கிட்ட ஆராதனாவை போக சொன்னான். ஆராதனா மெல்ல எட்டு வச்சு வசீகரனுக்கு பின்னாடி போய் நின்னா. சேர்ல சேர்ல ரிலாக்ஸா சாஞ்சபடி கண்களை அமைதியா மூடி படுத்துட்டு இருந்தான் வசீகரன். அவனை தான் பக்கத்துல இவ்வளவு அருகில அவன் பார்த்ததே இல்லை. உடலெல்லாம் அவளுக்கு புல்லரிச்சுது. அப்போ அவளைவே பார்த்துட்டு இருந்தான் ஓரத்தில் நின்ன கார்த்திக். அவளைவே பார்த்து கொண்டிருந்த கார்த்திக், ஆராதனா நீங்க மேக்கப் போடுங்க, நான் வெளியில காத்துட்டு இருக்கேன் என்ன என்று சொல்லியபடி ஆராதனாவை பார்த்தபடியே வெளியில போக கிளம்பினான். கண்மூடி உட்கார்ந்துட்டு இருந்த வசீகரனையும் கார்த்திகையும் திரும்பி திரும்பி பார்த்த ஆராதனா சரி என்றபடி மௌனமா தலையாட்டினா. அவன் வெளியேற ஆராதனா மெதுவா தன்னோட மேக்கப் கிட்ட எடுத்து தான் வேலையை தொடங்கினா. ஒரு பிஞ்சு விரல்கள் தன் முகத்துல பட்ட நொடியிலேயே வசீகரனுடைய உடல்ல ஏதோ ஒரு மாற்றம் நிகழ்ந்தது. இதுவரைக்கும் எந்த பொண்ணும் தன் முகத்தை இவ்வளவு நெருக்கமா தொட்டதே இல்லை. சினிமாவில் நடிச்சப்போ கூட கன்னத்தை ஓரளவுக்கு மட்டுமே தொடுவாங்க. இவ்வளவு அழுத்தமா யாரும் தொட்டதே இல்லை. ஏதோ ஒன்று தோன்ற திடீர்னு கண்ணை விழிச்சு பார்த்தான் வசீகரன். அவன் கண்ணை விழிச்ச உடனே அவன் முகத்துக்கு நேரா குனிஞ்சிருந்த ஆராதனா பேய் அரைஞ்சவ போல சட்டுன்னு விலகினான். அவனுடைய பார்வையோட வெப்பத்தை தாங்க முடியல அவளால. சுழல் நாற்காலியில சுத்திட்டு அவளுக்கு நேரா உட்கார்ந்தவன் அவளை மேலும் கீழும் கூர்ந்து பார்த்தான். ஹோ, நீதானா அந்த மேக்கப் ஆராதனா என்று நக்கலாட கேட்டவன், என்னோட முகத்தை ரொம்ப ரசிச்சு துடைக்கிற மாதிரி இருக்கு. உனக்கு ஆம்பளைங்க கன்னத்தை பிடிக்கவே முடியாது, கூச்சமா இருக்குன்னு அர்ச்சனா சொன்னாங்களே, ஆனா உன்னை பார்த்தா அப்படியெல்லாம் ஒன்றும் தெரியலையே. நிறைய ஆம்பளைங்களுடைய முகத்தை தொட்டு பழக்கம் இருக்கு போல இருக்கே என்றான் நக்கலாக. அவன் வார்த்தைகளை புரியாம திகைச்சு போய் நின்னா ஆராதனா. என்ன அப்படி பாக்குற? சரி சரி, வந்த வேலையை கவனி என்றபடி சுழல் நாற்காலியில மீண்டும் திருப்பி அவளுக்கு முகத்தை காட்டினான் வசீகரன். அவன் பேசின வார்த்தைகள் ஆராதனாவோட மனசுல ஆழமா பதிஞ்சுது. அதற்கு பிறகு அவன் முகத்தை தொடவே அவளுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. மெதுவா சுத்தம் பண்ணவ தன்னுடைய விரல்கள் அவன் கன்னத்துல படாமையே பாத்துக்கிட்டா. அதுக்குமே வசீகரன் எரிஞ்சு விழுந்தான். இதோ பாரு, மேக்கப் போட்டா தொழில கவனம் வச்சுட்டு போடணும். மேக்கப்ல ஏதாவது தப்பு வந்துச்சுன்னா அப்புறம் நான் உன்னை சும்மாவே விட மாட்டேன். ஏன் என்னை தொடுறதுக்கு உனக்கு அவ்வளவு அருவருப்பாவா இருக்கு? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தொட்டு தொட்டு ரசிச்ச, இப்ப என்னமோ ஓவரா சீன் போடுற என்றான் முகத்துல கடுமை ஏற. அவன் பேச்சால் ஆராதனா ரொம்பவுமே மனசு வேதனைப்பட்டா. இவன் என்ன இப்படி நம்மளை பேசான் என்று நினைச்சவளுடைய கண்கள்ல நீர் கோத்துச்சு. அந்த நீர் கீழே விழாம இருக்க அவள் அதை உள்ள இழுத்துக்கிட்டா. வசீகரனுக்குமே தான் இப்படி அந்த பொண்ணுகிட்ட பேசுனது ஓவரா இருந்தது. இது வரைக்கும் எந்த பொண்ணுகிட்டையும் அவன் இவ்வளவு கடுமையா நடந்துகிட்டதே இல்லை. இவகிட்ட மட்டும் ஏன் இப்படி கோவம் வருதுன்னு அவனுக்கே புரியல.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நிரஞ்சனா தான்கிட்ட சொன்ன விஷயங்களை பத்தி நினைச்சு பார்த்தான். ஒருவேளை அதனால தான் இவ மேல தன்னையும் அறியாம இவ்வளவு வெறுப்பும் கோபமும் வருதோன்னு கூட அவனுக்கு தோணுச்சு. ஆராதனா தான் மேக்கப் போடுறதுல கவனமா இருக்க கண்மூடி உட்கார்ந்துட்டு இருந்த வசீகரன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நிரஞ்சனா சொன்னதை பத்தி நினைச்சு பார்த்தான். வசி, இந்த மேக்கப் பொண்ணு ஆராதனா பாக்குறதுக்கு தான் சின்ன பொண்ணா இருந்தாலும் ரொம்ப விவரமானவ. குணத்துல எவன் கிடைப்பான்னு அலைவா. நாங்க யார்கிட்டயும் அவளை அறிமுகப்படுத்தவே மாட்டோம். இவளால எங்க போனாலும் எங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் தான் வந்துச்சு என்று பூடகமா பேசினா நிரஞ்சனா. நிரஞ்சனா அப்படி வசின்னு கூப்பிட்டதும் அவனுக்கு கொஞ்சம் உறுத்தலா இருந்தாலும் இப்பெல்லாம் நிரஞ்சனா தான்கிட்ட நெருங்கி பழகிறத மனசு ஒத்துக்க ஆரம்பிச்சுது. நிரஞ்சனாவும் இப்போ வசீகரன் கிட்ட நல்லாவே நெருங்கி பழகிட்டு இருந்தா. அந்த உரிமையில தான் இப்போ வசின்னு கூப்பிடுறா. அது மட்டும் இல்ல, நிரஞ்சனா வசீகரன் கிட்ட தன் காதலையும் ஒரு நாள் சொல்லாம சொல்லியிருந்தா. அதுக்கு வசி யோசிச்சு சொல்றதாவும் திருப்பி பதில் சொல்லியிருந்தான். அதனால கூட இப்போ அவனை வசின்னு கூப்பிட்டுருக்கலாம். அந்த பொண்ணால உனக்கு என்ன பிரச்சனை நிரஞ்சனா? சின்ன பொண்ணுதான்னு கார்த்திக்கும் சொன்னான். அவளால உங்களுக்கு அப்படி என்ன பெருசா பிரச்சனை வந்துட போகுது என்று பட்டும் படாமலும் சொன்ன வசீகரன் கிட்ட, இல்ல வசி, அவளுடைய நடத்தையே சரியில்லை. இதுக்கு முன்னாடி 2 படத்துல போனப்போ மேக்கப் போடுறதுக்காக இவளை தான் கூட்டிட்டு போனோம். அங்க இருக்கிற டைரக்டர்ல இருந்து ஹீரோ வரைக்கும் சாதாரணமா வேலை செய்யற பையன் வரைக்குமே இவ எல்லார்கிட்டையும் தப்பா நடந்துக்கிட்டா. அவளால எங்களுக்கு ரொம்ப பெரிய தலைக்குனிவே வந்துருச்சு வசி. எல்லாரையும் பார்த்து கஞ்சாட காட்டுறதும், தனியா அழைச்சு பேசுறதும், காதலிக்கிறதா சொல்றதும், அவங்க கிட்ட அசிங்கமா நடந்துக்கிறதும், அதுக்கப்புறம் அவங்க கிட்டயே பணம் வாங்குறதும்னு இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை எங்களுக்கு கடந்த 2 படத்துல இவளால வந்துச்சு தெரியுமா? அம்மா தான் எப்படி எப்படியோ பேசி சமாளிச்சு எங்க மேல எந்த பிரச்சனையும் வராம பாத்துக்கிட்டாங்க. அதனாலதான் நாங்க எங்க போனாலும் இந்த பொண்ணை மேக்கப் ரூமை விட்டு வெளியில கூட்டிட்டு வர்றதே இல்லை. அவளை எங்க ரூமுக்குள்ளேயே வச்சுப்போம். இதுதான் அம்மா சொல்ல ரொம்ப தயங்கினாங்க. அதனால்தான் நாங்க அவளை யார்கிட்டயும் அறிமுகப்படுத்தவே இல்லை என்று ரொம்ப வேதனைப்பட்ட குரல்ல பேசினா நிரஞ்சனா. கண்கள்ல வேற கண்ணீர். அதை கேட்ட வசீகரனுக்கு கோபமும் வெறுப்பும் வந்துச்சு அவன் மேல. இந்த காலத்துல இப்படியெல்லாம் பொண்ணுங்க இருக்காங்க, கலிகாலம், கர்மம் கர்மம் என்று நினைச்சுவேன். ஆமா, அப்படி இருந்தும் அந்த பொண்ணை ஏன் மேக்கப்புக்கு வச்சிருக்கீங்க? அப்படி வச்சுக்க வேண்டிய அவசியம்தான் என்ன? நிரஞ்சனா, இந்த உலகத்துல உனக்காக மேக்கப் போடுறதுக்கு ஆளா கிடைக்கல. நீ வேணா சொல்லு, நானே உனக்கு ஒரு நல்ல பொண்ணா ஏற்பாடு பண்ணி தரேன் என்றான் வசீகரன்.
ஐயோ இல்ல இல்ல வேண்டாம் வசி, இந்த பொண்ணு ரொம்ப ஏழை விட்டு பொண்ணு, எங்க வீட்டில் வருஷ கணக்கா வேலை செஞ்சிட்டு இருக்கா. அதனாலதான் அம்மா அவளுக்கு இரக்கம் பார்த்து எங்க கூடவே வச்சிருக்காங்க. அவளுக்கு சீக்கிரமா எவனையாவது பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா இந்த தொல்லையெல்லாம் எங்களுக்கு இல்லாம போயிடும். அவளுக்கு கல்யாணம் ஆகிற வரைக்கும் அவளுடைய பொறுப்பை நாங்க தானே சுமந்தாகணும். 12 வயசுலேருந்து எங்க வீட்டில் வளர்ற பொண்ணு, அவளை எப்படி நாங்க வேண்டாம்னு ஒதுக்கி தள்ள முடியும்? வசி, என்ன இருந்தாலும் அவ எங்க வீட்டில் வேலை செய்யற பொண்ணு இல்லையா, நாங்க தானே அவளை பார்த்துக்கணும் என்று அக்கறையுள்ள பெரிய மனுஷி போல பேசினா நிரஞ்சனா. பரவாயில்லையே, தான் வீட்டில் வேலை செய்யற பொண்ணுக்கு இந்த அளவுக்கு இரக்கம் பார்க்கிறாங்களே என்று நினைச்சான் வசீகரன். ஆராதனாவை பார்க்கறதுக்கு முன்னமே அவ மேல மிகப்பெரிய வெறுப்பும் கோபமும் வந்துருச்சு அவனுக்கு. அடுத்த நிஷான்னு கூட மனசுல நினைச்சான். அதனாலதான் அவள் தன்னை தொடும்போது தன்னை மயக்க பார்க்கறான்னு நினைச்சான் வசீகரன். அதனாலதான் அவ மேல கோபமும் வெறுப்பும் வந்து வார்த்தைகளை துப்புறான் அப்படின்னு கூட தோணுச்சு வசீகரனுக்கு. மேலும் அவ தொடும்போது வசீகரனுடைய உடம்புல ஏதேதோ மாற்றங்கள் நிகழ்வதை அவனே உணர்ந்தான். இந்த மாற்றங்கள் எல்லாம் அவனுக்கே புதுசா இருந்தது. தன்னை கண்டிப்பா இவ மயக்கவே பாக்குறான்னு முடிவே கட்டிட்டான் வசீகரன். கொஞ்ச நேரத்திலேயே மேக்கப் போட்டு முடிஞ்சதும் கண்ணாடியில தன்னை பார்த்த வசீகரனுக்கு தன் கண்களையே நம்ப முடியல. அவன் முகம் அப்படியே பொண்ணோட முகம் மாதிரியே இருந்தது. பரவாயில்லையே, தொழில நல்ல கெட்டிக்காரிதான் அப்படின்னு மனசுல நினைச்சபடி ஆராதனாவை திரும்பி பார்த்தான். ஆமா, இந்த மேக்கப்புக்கு உனக்கு எவ்வளவு பணம் வேணும்? அதை கார்த்திக் கிட்ட சொல்லிடு, அவன் கொடுத்துருவான். சரி, இப்ப நீ போகலாம் என்றான் வெடுக்கென்று. அவனுடைய பேச்சையும் செயல்களையும் இத்தனை நேரம் அமைதியா பார்த்துட்டு இருந்த ஆராதனா விட்டா போதும்னு நினைச்சபடி அந்த அறையை விட்டு அவசரமா ஓடினா. அப்போ திடீர்னு வசீகரனுடைய குரல் கேட்டுச்சு. ஹேய் நில்லு என்று அழைச்சவுடன் அவ நின்னு அவனை மிரண்ட விழிகளோட திரும்பி பார்த்தா. இங்க பாரு, எனக்கு மேக்கப் போட்டதாலேயே என்னை மயக்கிடலாம்னு தப்பா நினைச்சிடாத. மற்ற ஹீரோக்கள் மாதிரியெல்லாம் நான் இல்லை. நீ என்ன பண்ணாலும் எனக்கு எந்த ஆசையும் உன் மேல வராது. உன்னோட கேவலமான நாடகங்களையெல்லாம் என்கிட்ட ஆட முடியாது. நான் நீ நினைக்கிற மாதிரி ஆள் இல்லை. என்னோட முகத்தை தொட்டுட்ட, அதனால என்னோட மனசுக்குள்ள வந்தெல்லாம்னு கனவு கூட காணாத, புரிஞ்சுதா என்று கொடூரமா மிரட்டினான் வசீகரன். ஆராதனாவுக்கு ஒண்ணுமே புரியல. நான் அப்படி என்ன தப்பு பண்ணேன், ஏன் இப்படி பேசுறாரு என்று எண்ணியபடி கலங்கி போனா. அவன்கிட்ட அப்போ எதிர்த்து பேசுற தைரியம் இல்லாதனால தலையை மட்டும் மெதுவா சரின்னு ஆட்டினா. பின்னர் வேகமா அங்கிருந்து வெளியில வந்தா.
வெளியில வந்த உடனே கார்த்திக்கை பார்த்ததும் அவளுடைய கண்களில் தேங்கி இருந்த கண்ணீர் மல மலன்னு வந்துருச்சு. அதை பார்த்து கார்த்திக் பதறியே போனான். ஹேய் ஆராதனா, என்னாச்சு, ஏன் இப்படி அழற? எங்க பாஸ் ஏதாவது உன்னை திட்டினாரா என்று கேட்டான். அவன் கேட்ட உடனே ஆராதனுடைய அழுகை இன்னும் அதிகமாச்சு. ஓன்னு அழுதா. நான் எதுவுமே பண்ணல சார், ஆனா அவர் ஏன் என்னை இப்படி பேசுறாரு என்று சொன்னவளுடைய உதடுகள்லாம் பிதுங்கி போச்சு. அதை பார்த்த கார்த்திக்கு அவன் மேல ரொம்ப பாவமா இருந்தது. ஹேய் ஆராதனா, எங்க பாஸ் கொஞ்சம் கோவக்காரர் தான், ஆனா நீ நினைக்கிற மாதிரி ரொம்ப கொடூரமான ஆளெல்லாம் இல்லை. ஏதோ ஒர்க் டென்ஷன்ல கோவமா பேசியிருப்பாரு. அவர் என்ன பேசினாலும் நீ மனசுல வச்சுக்காத என்ன என்றான். சரி, நீ முதல்ல அழறதை நிறுத்து என்று அவன்கிட்ட ஆறுதலா பேசினான். பிறகு மென்மையா, சரி வா, நம்ம கேண்டீனுக்கு போய் உனக்கு ஏதாவது வாங்கி தரேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலாம். அப்புறமா உன்னோட மேக்கப் ரூமுக்கு நான் உன்னை கொண்டு போய் விடுறேன் என்ன என்று அன்போடு அழைச்சிட்டு போனான் கார்த்திக்.